அப்ப அபிஷேகம் செய்வதும் மலராலை அர்ச்சனை செய்வதும் உணவு படைப்பதும் தான் இவருடைய வழிபாடா என்று தெரிந்து கொண்டு, ஆகா நீ இன்னும் என்ன சாப்பிட்ருப்ப, நீ இரு, உனக்கு நான் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லி வேக வேகமாக கீழே போகிறான். கீழே போய் அந்த கறி பன்றி அடித்தான் அல்லவா, அதை வந்து காடன் எல்லாத்தையும் அந்த அம்புல சொருகி எல்லாம் வாட்டிக்கிட்டு இருக்கிறான். இவன் போன உடனே ஒரு இலை, ஒரு தேக்கு இலை மாதிரி ஒன்று பறிச்சுட்டு வந்து அந்த கறியை வந்து நெருப்புல வாட்டி அந்த கறியை துண்டுகளை எடுத்து ஒன்று ஒன்றா கடிக்கிறான். எது சுவையாக இருக்கிறதோ எது வெந்திருக்கிறதோ அதை கடவுள் படையலுக்கு வைத்து விட்டு சுவையில்லாததை வேகாததையெல்லாம் மண்ணில் தூக்கி எறிகிறான். காடனுக்கோ கடும் பசி, நாணனும் அதே பசி மயக்கத்திலே இருக்கிறான். இது என்னாச்சு திண்ணனுக்கு, பைத்தியம் மீது பிடிச்சி.